மயில
நான் வீட்டில் இருக்கியா? நான் எலுமிச்சை வீட்டில் யாரும் இல்லை.
ஐயா உனக்கு தொப்பூர் மேடுடா என் ஐயா மினியப்பா. அந்த தொப்பூரு காடை விட்டு அந்த சேலம் ரோட்டை விட்டு என் கோட்டை மினியப்ப ஏ திருப்பூடா குதிரை ஐயா என் ஆத்தாங்கர ஓரம் என் ஐயா எஜமானே. ஏ மாயவன் பெருமாள் ஐயா ஸ்ரீரங்கரங்கண்ணாத என் ஐயா பெருமாளும் அந்த கரூர் ரோட விட்டு ஐயா அன்னைக்கு தாந்தோடி மலையை விட்டு அந்த பெருமாள் புறப்படணும்.
நீ
ஏ அண்ணன் பெரியாசாமி, என் பெரிய அண்ணன் பெரியசாமி
அவரை தான் நான் கல்யாணம் பண்ணேன். நீ எல்லாம் எல்லா கோயிலும் நீ இருந்துக்கிட்டு ஏன் இந்த குடும்பத்தை அவர் தான் முடிஞ்சுதான் இருக்கும்.
ஐயா உனக்கு 9 குன்ன விட்டு ஏ அண்ணா பெரியசாமி என் ஆயுங்காமாச்சும் அந்த 9 குன்ன விட்டு ஐயா புறப்படுங்க கொஞ்ச நேரம். ஐயா உனக்கு ஒத்த பணமரம் என் பணமரத்து எஜமானே. ஏ திருப்பூடா குதிரை ஐயா ஏ ஐயா மினீஸ்வரா என் ஐயா மினீஸ்வரா ஏ இந்த புறப்படியா கொஞ்ச நேரம். ஆயிங்காளியம்மே என் ஆயிங்காளியம்மே ஏ ஒத்த பணமரண்டா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும்டா. கருங்காலி அம்மனும் அந்த காளி அம்மனும் அந்த ஆரியூர் முத்துசாமி மொத்தம் 3 ஐயா அந்த ஒரே காவல் தெய்வம் மட்டும் ஐயா புறப்படியா கொஞ்சம் நேரம். ஐயே மெயின் ரோடு பாதாடா, மெயின் ரோடு பார்த்த பாதையில ஐயா எஜமாண்டா 60 போக சங்கிலியா அண்ணன் கருப்பசாமி ஆரியூர் முத்துசாமி காளியாயி ஒண்ணுப்பா காளியாயி ஒண்ணுப்பா அது எட்டி கூச்சனப்பா ரோட்டு ஓரமையா ஆரியூர் முத்துசாமி, அம்மா காளியம்மா, புறாகல காளியம்மா ஒண்ணு, கருப்பண்ணசாமி ஒண்ணு, பெண் தெய்வம் ஒண்ணு, மொத்தம் மூணுடா.
ஆமாம் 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 சாமி.
சரியா?
ஆமாம் சாமி.
கேட்க வந்த பெத்த பிள்ளைக்காண்டியும் தொழிலுக்காண்டி வந்தேன்.
ஆமாம் ஆமாம் சாமி.
உண்டா இல்லையாடா?
ஆமாம் ஆமாம் சாமி.
அதே மாதிரி ஒரு இடத்துக்காண்டியும் குறிச்சிருக்கிறேன். மொத்தம் மூணு நினைச்சு வந்த வேண்டாம்.
ஆமாம் சாமி.
சரியா? அந்த மூணையும் நிறக்காட்டி தரணும். பெத்த புள்ள வாழ்க்கைக்காண்டி ஒண்ணு நினைச்சடா.
ஆமாம், அது போயிடுச்சு.
சரியா? அந்த வாழ்க்கை தடுமாறி போனதுக்காண்டி பெத்த பிள்ளைக்காண்டி நினைச்சேன்.
இப்போ
அதே மாதிரி என் குடும்பத்தை இதுக்கு மேலாச்சும் காப்பாத்தி விடுவியா?
ஆமாம் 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 சாமி.
உன்னை நம்பி வந்திருக்கிறேன். இருக்கிற ஆளுகளாச்சும் காப்பாத்தி கொடுக்கணும்.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி என் தொழில் கொஞ்சம் மீடு ஏறணும்னு கேட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
கொஞ்சம் தொழிலுக்கு மேல தொழில் கஷ்டம் கொடுத்துருச்சுப்பா. அந்த தொழிலை நல்லபடியா வாழ வச்சு குடுசாமின்னு கேட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி குடும்பத்திலயும் ஒண்ணு ஒண்ணு சிக்கலா இருக்குது.
ஆமாம் சாமி.
அந்த சிக்கலை வெட்டி கொடு.
ஆமாம் சாமி.
நீ இருக்கிற இடத்துலயும் ரொம்ப இடத்தால கொஞ்சம் பிரச்சனை இருக்குதா?
ஆமாம். சரி சாமி, அது சரி பண்ணி கொடுங்க.
சரியா?
ம்.
அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், தெய்வத்துக்காண்டி ஒண்ணு கேட்டேன்.
ஆமாம்
தெய்வம் எனக்கு என்ன கிட்ட இருக்கிறியா இல்லையான்னு கேட்டப்பா.
ஆமாம் ஆமாம்
அது ஒண்ணு நினைச்சா இல்லையாப்பா? தெய்வம் எங்களுக்கு எனக்கு நான் கும்புற நேரம் கூட வரியா இல்லையான்னு கேட்டேன்.
ஆமாம்.
நான் சொல்றேன் கேட்டுக்கு, தெய்வத்துக்கு குறை இல்லடா.
ஆ சரி.
தெய்வம் ஒரு நேரம் பேசுற தெய்வம் ஒரு நேரம் உங்ககிட்ட பேச மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்டா இல்லையாப்பா? அதான்டா கேட்க வந்த. இதை மூணையும் உனக்கு நேரம் கட்டி கொடுத்தா போதும்ல?
போதும் சாமி.
எந்த?
வாழ்க்கை ஒன்றும் அப்படியே.